ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ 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 சந்திரசேகர தத்த குருதேவ சரணம் மம. அன்பர்களே வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறது விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் மந்திர வழிபாடை பற்றி பார்க்க போகிறோம். இந்த விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் வழிமுறை எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, டிராவல் கோர்ஸ் என்ற சமஸ்தானத்தில் இருந்து வந்தது. அதுக்கப்புறம் இந்த விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் வழிபாடை வந்து விஷ்ணுவர்மா என்ற ராஜன் வழிபாடு வந்து செஞ்சார். சரியா? அதுக்கப்புறமே தான் இந்த குட்டிச்சாத்தான் வழிபாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உலகத்துக்கு பரவிசி. அந்த மாதிரி பிரபலமான இந்த விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் தந்திர முறை வந்து யாருக்கிட்ட போச்சுன்னு பார்த்தா, அந்த மாதிரி பிரபலமான இந்த விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் வழிமுறையை நம்ம நாட்டுக்கு பொழைக்கிறதுக்காண்டி வந்த டச்சு மக்கள் வந்து இத்த வழிபாடு செஞ்சாங்க. அதுக்கு பிறகு சரியா நம்ம இடத்துலேருந்து கற்றுன்னு போயிட்டு இப்போதுக்கும் அவங்க நாட்டில் மெக்சிகோன்ற நாட்டில் வந்து இந்த விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் வழிபாடு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது இப்போதுக்கும். அதுக்கப்புறம் இந்த வித்தியை வந்து பிரிட்டிஷ் மக்கள் நம்ம நாட்டுக்கு வந்தாங்க பார்த்தியா, அந்த பிரிட்டிஷ் மக்கள் கூட இதை வந்து வழிபாடு செஞ்சு நம்ம ஓலைச்சுவடி மந்திர ரகசியம் எல்லாமே அவங்க கொண்டு போயிட்டாங்க. மீதி மீதி மிச்சம் அவன் எல்லாமே. சரியா? சரி, அதெல்லாம் ஒரு பக்கத்தில் வை. இந்த விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் என்ற தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும், இது எந்த இடத்துல இந்த பூஜைகள் நடத்துனாங்க, எந்த ஸ்டேட்டில் இதை வந்து வழிபாடு செஞ்சாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். சரியா? இந்த விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் வழிபாடு வந்து கேரளாவில் பிறந்தது. கேரளாவில் வந்து இந்த பூஜை முறைகள் ஸ்டார்ட் ஆச்சு. அங்கே வந்து அதிகமாக இந்த சாட்டா சாட்டான்னாலாம் அவங்க வந்து கூப்பிட்டுன்னு இருப்பாங்க. சரியா? அதனை கொண்டு தான் அந்த நாட்டில் வந்து இந்த விஷ்ணுமாயாவுக்கு வந்து குட்டி சாத்தான் என்ற பேர் வந்தது. இந்த சாதனையை வந்து எப்படி செய்வாங்கோ, எந்த இடத்துல செய்யலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். சரியா? இந்த விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் தந்திர வழிபாடு வந்து யாரெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து ஒரு 4 புளியா மரம், 4 மூலைக்கு 4 புளியா மரம் இருக்கிற இடமா வந்து பார்த்துக்கணும். அந்த மாதிரி இடம் இல்லைன்னா புளியாந்தோப்பா இருக்கிற இடத்த வந்து பார்த்துன்னு அந்த இடத்துல போயிட்டு நம்ம தேங்காய் ஓலையில் ஒரு சின்ன கொட்டாய் மாதிரி போட்டுக்கணும். தேங்காய் ஓலையில் ஒரு சின்ன கொட்டாய் மாதிரி போட்டுக்கணும் அந்த புளிய மரம் தோப்புக்குள்ள நடுவில். சரியா? அதுக்கப்புறம் நம்ம கலசத்துக்கு வைக்கிறோமே தேங்காய், அந்த மாதிரி உரிச்சிக்கிட்டு ஒரு தேங்காய் எடுத்துன்னு போயிட்டு அந்த கொட்டாய்க்குள்ளே கிழக்கு பாகமாக பார்த்து ஒரு பீடம் மாதிரி ஒன்று போட்டுட்டு அந்த பீடத்தை மாதிரி மல்லிப்பூவெல்லாம் வச்சு ஜோடிச்சுட்டு அதே இடத்துல அந்த தேங்காய்க்கு பூஜை பண்ணிவிட்டு அந்த தேங்காய் வந்து அந்த பூவுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு உண்டான அலங்காரமெல்லாம் பண்ணிவிட்டு அந்த தேங்காவை தான் நீ குட்டிச்சாத்தன் உருவமாக நீ நினைக்கணும். அதில் தான் வந்து அவர் உக்காருவார், இந்த விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தனன்றவர் வந்து. சரியா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஒரு 4 அகல் எடுத்துக்கணும். இந்த 4 அகலை வந்து 4 மூளை பார்க்குற மாதிரி ஒரே இடத்துல வச்சுட்டு 4 மூளைக்கு 4 பார்க்குற மாதிரி வச்சுட்டு முகத்தவை அந்த அகலில் வந்து 3 திரி வைக்கணும். ஒவ்வொரு அகலில் வந்து 3 3 3 திரி வைக்கணும். சரியா? அந்த விளக்கை ஏற்றிட்டு நீ அந்த விஷ்ணுமாயாவை வந்து தேங்காய் வச்சு வழிபாடு செய்யறதுக்கு வச்சு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து நீ மந்திரத்தை சொல்கிறதுக்கு உக்காரணும். சரியா? அந்த உக்கார இடத்துல வந்து ஆசனமாக சகப்பு கலர் கம்பளியை வந்து ஆசனமாக போட்டுக்கணும். சரியா? இந்த சாதனையை வந்து 41 நாள் செய்யணும். இந்த விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் மந்திரத்தை ஜபிக்கிறதுக்கு உக்காரும்போது, ஜபம் செய்யும்போது அதிகமான பிரச்சனைகள் வரும், அதிகமான சிம்டம்ஸ்கள் வரும் அந்த இடத்துல. சரியா? அப்போ அந்த நேரத்தில் நீ பயப்பட வேண்டாம். சரியா? இதெல்லாம் தாண்டி இந்த சாதனை வந்து செய்ய வேண்டியது இருக்கும். இந்த சாதனை முன்னுக்கு போனோம் கூட. சரியா? இப்போது யட்சினின்ற தெய்வம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த யட்சினி சாதனை வந்து செய்கிறவங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அந்த சிம்டம்ஸில் வந்து அந்த ஆத்தா வந்து கொடுக்கும். சரி, அந்த தெய்வம் வந்து கொடுக்கும். அது ரொம்ப கொடூரமாக இருக்கும் அந்த சாதனை செஞ்சால். அதோட கொஞ்சம் பெட்டர் இந்த விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் வழிபாடு வந்து அவ்வளோ பிரச்சனைகள் இருக்காது இந்த சாதனையில். சரியா? இந்த உபாசனை செய்யும் பொழுது சாதனை செய்கிற மக்களுக்கு வரக்கூடிய சிம்டம்ஸ் என்னான்னு பார்த்தா, இந்த விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் ஒரு காட்டு எருமை மாலி உக்காந்துன்னு வர்ற மாதிரி உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. அதே மாதிரி அந்த எருமை வந்து கத்துற மாதிரியும் குத்துற மாதிரியும் உங்கள் மேலே வந்து எருமை கூட்டமெல்லாம் வந்து அப்படியே குதிக்கிற மாதிரியும் உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்தாதான் நீ சாதனையில் கரெக்டாக போய்கிட்டு இருக்கிறன்றது அர்த்தம். சரியா? நீ 41 நாளும் உக்காந்து எதுவும் வரலன்னா நீ கரெக்டாக மனுஷன் ஒரு நிலையில் படுத்துன்னு நீ சாதனை செய்யலைன்றது அர்த்தம். இந்த சிம்டம்ஸ் வருது அப்படின்னா நீ கரெக்டாக சாதனையில் போயின்னு இருக்கிற, உன் மூளையை கரெக்டாக அது மேலே வச்சுன்னு இருக்கிறன்றது அர்த்தம். இந்த உபாசனை செய்யும் பொழுது சரிதான், பூஜை செய்கிறப்போ சரிதான், கோமண துணியோட மட்டும்தான் நம்ம இருக்கணும். சரியா? கோமணம்னா லங்கோட்டு, லங்கோட்டு கட்டுன்னு தான் இந்த பூஜையை வந்து இந்த சாதனையை வந்து செய்யணும். சரியா? இந்த சாதனை செய்கிறதுக்கு ஜபிக்கிற மாலை என்னன்னு பார்த்தா ஹாக்கி மாலை, கருப்பு கலர் இருக்கும். அந்த கருப்பு கலர் ஹாக்கிக் மாலையை வந்து ஜப மாலையாக யூஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா புளியாங்கோட்டில் 108 புளியாங்கோட்டைக்கு ஹோல்ஸ் போட்டு அது ஜப மாலையாக வச்சுன்னு மந்திரத்தை ஜபிக்கலாம். சரியா? முக்கியமாக இந்த சாதனை செய்கிறப்போ பயப்படக்கூடாது. சரியா? அதே மாதிரி இந்த சாதனை செய்கிற அவ்வளோ காலத்துக்கும் மது மாம்சன்றது வந்து தொடவே கூடாது எக்காரணத்தை கொண்டு. அதே மாதிரி பொம்பளை கிட்டவும் போகக்கூடாது. எந்த சாதனை செஞ்சாலும் இது காமன். சரியா? தீட்டு தீட்டுப்பான இடத்துக்கும் போகக்கூடாது, அந்த மாதிரி ஆளுங்கிட்டவும் போய் பேச்சுவார்த்தை கொடுக்கக்கூடாது. சரியா? இது இன்னொன்று சொல்கிற முக்கியமாக இது கவனமாக கேட்டுக்கோங்க. இப்போ நீ சாதனை செஞ்சுன்னு இருக்கிற, உக்காந்துன்னு சாதனை பண்ணுற மந்திரத்தை ஜபிக்கிற, உனக்கு நான் சொன்ன மாதிரி எறும்பு வந்து குத்துற மாதிரியோ இல்லைன்னா ஏதான ஒரு பூதம் வர மாதிரியோ அப்படி ஒரு சிம்டம்ஸ் வரும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பயந்துட்டு டக்கான்னு ஜபத்துலேருந்து ஏஞ்சி மேலே அப்படி ஏஞ்சி போயிடுவாங்க. அந்த மாதிரி தப்பு வந்து செய்யக்கூடாது. என்ன வந்தாலும் கண்ணை திறக்கக்கூடாது, ஜபத்துலேருந்து ஏஞ்சிடக்கூடாது. சரியா? நீ எவ்வளோ மனசை கண்ட்ரோல் பண்ணி என்ன வந்தாலும் தைரியமாக உக்காந்து சாதனை செய்கிறியோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷ்ணு மாயா குட்டி சாத்தான் வந்து தர்சனத்தை கொடுப்பாரு. இந்த சாதனை செய்கிறப்ப முக்கியமாக நம்ம பார்த்துக்க வேண்டியது ஜபம். நம்ம எதாச்சும் ஜபமாலியை நம்ம யூஸ் பண்ணுறோமோ அது வந்து கீழே விழுந்துடக்கூடாது. நிறைய பேருக்கு சாதனை உக்காரும்போது தூக்கம் அப்படியே தள்ளும், மூதியாகவே இருக்கும். அது நீ எப்படி இருக்கிற எந்த இடத்துல உக்காந்துன்னு கூட தெரியாது. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம கையில் என்ன இருக்குதுன்றது கூட உனக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் வரும்போது ஜபமாலை வந்து எப்பவுமே கீழே விழுந்துடக்கூடாது. அதை நீ கவனமாக பார்த்துக்கணும். ஒரு வாட்டி கீழே மாலை விழுந்துச்சு அப்படின்னா திரும்பி முதல்லேருந்து ஆரம்பிக்க வேண்டியது இருக்கும் ஜபத்தை. சரியா? இந்த சாதனையை வந்து ஏதாச்சும் ஒரு அமாவாசை நாளில் ஆரம்பிக்க வேண்டியது இருக்கும். சரியா? இந்த உபாசனை செய்யும் பொழுது நம்ம சொன்ன இல்லையா, 4 அகல் விளக்கில் விளக்கு ஏற்ற சொல்லி, அந்த விளக்கை வந்து அவியாமல் பார்த்துக்கணும். சரியா? காற்று கூட உள்ள நுழைஞ்சி விளக்கு அவிஞ்சிடக்கூடாது இந்த சாதனை செய்கிறப்போ. அது வந்து நீங்கள் உக்காரத்துக்கு முன்னாடியே அந்த ஓலைக்கொட்டையை வந்து காற்று கூட உள்ளே போகாத அளவுக்கு சேஃப்டி பண்ணிக்கணும் மொத. சரியா? விளக்கு அவிஞ்சிடக்கூடாது. இப்போ இந்த 41 நாள் இந்த உபாசனை செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சாப்பாடு வந்து தயிர் சாதம் மட்டும்தான் வாங்கிக்கணும். அதுவும் உப்பு இருக்கக்கூடாது. உப்பு இல்லாமல் தயிர் சாதம் வாங்கிக்கணும். உனக்கு சாப்பிட முடியல, எனக்கு ஒம்பலை அப்படின்னா லைட்டாக போட்டுக்கலாம் உப்பு, சரியா? அதுவும் ராக் சால்ட்டு, அந்த உப்பை போட்டுன்னு நீ தயிர் சாதம் மட்டும்தான் இந்த சாதனை செய்யும் பொழுது வாங்கிக்கணும். அதுவும் 2 வேளை மட்டும்தான் சாப்பிடணும் ஒரு நாளைக்கு, சரியா? மந்திரம் உன்னை நான் உக்கார போகிற சாதனைன்னா 3 மணி நேரம் முன்னவே நீ சாப்பிட்டுடணும். மந்திரத்தை உக்காரும் போது வயிறு வந்து க்ளீனாக இருக்கணும், சரியா? மேலே நாங்கள் சொன்ன எல்லா நியமங்களையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு யாரெல்லாம் சாதனை செய்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷ்ணு மாயா குட்டிச்சாத்தான் வந்து காட்சி கொடுப்பாரு, சரியா? அதுவும் ஒரு எருமை, காட்டு எருமை மாதிரி வர்ற மாதிரி உனக்கு காட்சி கொடுப்பாரு, சரியா? இதெல்லாம் நீ கரெக்டாக இருந்து செஞ்சிடான்னு. நீ நினைக்கிற மாதிரி ஏதோ காட்டு எருமைன்னா கருப்பாக நல்லா பெருசாக இருக்கும், இந்த கலரில் தான் இவர் வருவார் அப்படின்னு நினைச்செல்லாம் பார்க்கக்கூடாது. அவர் உண்மையான குட்டி சாத்தான் வர்றாரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த எருமை வந்து தங்க கலரில் தான் ஜொலிக்கும், தங்க கலரில் தான் இருக்கும் அது. அந்த தங்க கலர் எருமை மேலே உக்காந்துன்னு உனக்கு வந்து இவர் காட்சி கொடுப்பாரு. அந்த மாதிரி அந்த நேரத்தில் அந்த சனத்தில் நீ என்ன செய்யணும் அப்படின்னா, உனக்கு காட்சி கொடுக்குறாரு இல்லையா, அப்போ நீ செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, அது கிணவுலும் சரிதான், நேராக வந்து காட்சி கொடுத்தாலும் சரிதான், நீ கையில் வச்சு இருக்கிற ஜபமாலை, அந்த ஜபமாலையை வந்து அந்த எருமை கொம்புக்கு நீ மாட்டி விடணும், சரியா? இது நல்லா முக்கியமாக கவனமாக வச்சுக்கணும். அது அவர் எப்படி வந்து காட்சி கொடுக்குறான்றதும் நம்மளுக்கு அவசியம் கிடையாது. நம்ம ஜபமாலையை அவர் காட்சி கொடுக்கும்போது நம்ம ஜபமாலையை வந்து அவர் எருமை கொம்புக்கு வந்து மாட்டி விடணும். அந்த மாதிரி நீ செஞ்சன்னா குட்டி சாத்தான் வந்து சந்தோஷப்பட்டு உங்களை வந்து கட்டி பிடிப்பார், சரியா? அவர் கட்டி பிடிக்கும்போது அந்த ரூபத்தை நீ பார்க்கும் பொழுது அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தா, ஒரு சின்ன குழந்தை மாதிரி உனக்கு காட்சி கொடுப்பார். ஒரு சின்ன குழந்தை வந்து நம்ம அப்பாவை சரிதான் அம்மாவை சரிதான் சேர்த்து பிடிக்கிறாங்களா அந்த மாதிரி வந்து சேர்த்து பிடிப்பார், சரியா? அவருக்கு வந்து 3 கண்ணு இருக்கும், நல்லா முட்டை முட்டையாக பெருசு பெருசாக 3 கண்ணு இருக்கும், சரியா? அதை பார்த்து நீ சிவன்னு நினைக்கக்கூடாது. 3 கண்ணு இருக்கும், ஒவ்வொரு கைக்கு 8 விரல் இருக்கும், சரியா? அதே மாதிரி நம்ம காலை பார்த்தோன்னா கோண கோணையாக இருக்கும், சரியா? அது பார்த்து நீ வந்து சிரிக்கக்கூடாது. மொதல் இங்கே நீ அதுதான் மெயின் இங்கே இது பண்ணணும். அவர் வந்து அந்த மாதிரி காட்சி கொடுத்து உன்னை இது பண்ணுறாருன்னா இவர் யாரா இந்த மாதிரி இருக்கிறாரு அப்படின்ட்டு அவர் ஒரு காமெடியை வந்து ஏற்றுக்கூடாது, சரி? அது ரொம்ப ரொம்ப தப்பு. எப்பவுமே அவரை ஒரு தெய்வம் அப்படின்னு நினச்சி தான் நீ பார்க்கணும். அவ்வளோக்காண்டி அவரை வந்து ஒரு கேர்லெஸ்ஸாக ஒரு வேலைக்காரனா அப்படி பார்க்கக்கூடாது. நிறைய பேர் அவர் வந்து நம்மளுக்கு வசியமாயிட்ட அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் வந்து ஒரு வேலைக்காரனாக பார்ப்பாங்க. ஏ இந்த வேலையை செய், அந்த வேலையை செய், நான் சொன்னதை போய் செய், இதை செஞ்சால் தான் நான் இப்படி பண்ணுவேன், இதை கொடுப்பேன் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ எப்படியுமே வந்து இந்த குட்டி சாத்தானை வந்து பார்க்கக்கூடாது. ஏன்னா அவர் வந்து நம்மளுக்கு எல்லாம் உதவி செய்யறதுக்கு வந்த ஒரு தெய்வம். சரியா? நீ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுற, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உனக்கு என்னெல்லாம் செய்வான், அந்த மாதிரி வேலையெல்லாம் உனக்கு செஞ்சு கொடுக்குற ஒரு அபரூபமான தெய்வம் தான் இந்த விஷ்ணு மாயா குட்டி சாத்தான். சரியா? நீ எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறியோ அவ்வளோ பாதுகாப்பு உனக்கு கொடுப்பாரு, அவ்வளோ வளர்ச்சிக்கு உன்னை கொண்டு போவார் இந்த விஷ்ணு மாயா. சரியா? சரி, இங்கே நாங்கள் மந்திரத்தை சொல்கிறோம், நல்லா கவனமாக கேட்டுக்கிட்டு ஒரு நோட்டில் நல்லா கரெக்டாக 1க்கு 10 வாட்டி கேட்டுன்னு நல்லா தப்பு போகாமல் எழுந்துன்னு இந்த மந்திரத்தை வந்து ஆரம்பிங்க. சரியா?
హ్రీం క్లం గ్లూం విష్ణుమాయే గ్లూం కుట్టిషటాన్ వం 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 మమ దర్శనం కురు కురు స్వాహ.
அன்ற இந்த மந்திரத்தை நிற்காம 41 நாள் செய்ய வேண்டியது இருக்கும். 41 நாளில் இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு சித்தி ஆகும், நீங்கள் கரெக்டாக செஞ்சா, சாதனை செஞ்சா. சரியா? இந்த மந்திரத்தை வந்து ஒரு நாளைக்கு 3000 முறை ஜபிக்கணும். சரியா? ஏதாச்சும் ஒரு அமாவாசை நாளில் கரெக்டாக மதியம் 12 மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் 6 மணிக்குள்ளே முடிக்கணும். நீ 12 மணிக்கு மேலே எப்போன்னு உக்காரு, ஆனால் சாயங்காலம் 6 மணிக்குள்ளே வந்து இந்த 3000 வாட்டி இந்த மந்திரத்தை ஜபிச்சு முடிச்சிடணும். சரியா? இந்த நேரத்தில் மட்டுமே டெய்லியும் இவரை வந்து சாதனை செய்யணும். சரியா? இவருக்கு வந்து நைவேத்தியமாக என்ன கொடுக்கணும்னு பார்த்தா இலங்காய் வந்து டெய்லியும் ஒரு 2 இலங்காய் அந்த தேங்காய் முன்னாடி நீ நைவேத்தியமாக வைக்க வேண்டியதாக இருக்கும். சரியா? இந்த இன்னொரு விஷயம் முக்கியமாக, இவர் வந்து காய்ச்சி கொடுக்குறாரு பாத்தியா? காய்ச்சி கொடுத்தப்போ நீ ஜபமாலேயே எருமாட்டு கொம்புக்கு மாட்டுற. குட்டி சாத்தான் உங்களை வந்து சேர்த்து பிடிக்கும்போது நீங்கள் கிட்டக்கிட்ட ஒரு 10லேருந்து 5 இலங்காய் பழம் வந்து அவருக்கு கொடுக்கணும். முக்கியமாக ஆசைப்பட்டு வர்றது அதுக்காண்டியே உங்களாண்டிக்கு இந்த இலங்கா பழத்துக்காண்டியே உங்களாண்டிக்கு அவர் வர்றாரு. சரியா? இந்த இலங்கா பழத்தை யாராச்சும் அவருக்கு நைவேத்தியமாக கொடுக்குறாங்களோ இனிமேல் வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த விஷயத்திலும் வெற்றி தான். அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் வந்து செஞ்சு கொடுப்பார் இவர். அவ்வளோ பாசமாக உங்ககிட்ட இருப்பார், உங்கள் வீட்டு குழந்தையா உங்ககிட்ட இருப்பார். சரியா? முக்கியமாக வந்து நீங்கள் சாதனை செய்கிறப்பெல்லாம் கண்டிப்பாக இந்த இலங்கா பழத்தை வந்து நைவேத்தியமாக வைக்கணும், மறந்துடாதீங்க. இப்போ இலங்கா பழத்துக்கு சீசன் தான், இந்த நேரத்தில் வந்து இலங்கா பழம் கிடைக்கும். சரியா? இந்த மாதிரி டைமில் வந்து இந்த சாதனையை வந்து நீ செய்யலாம். சரியா? ஆனால் முக்கியமாக ஒன்று என்னன்னாடான்னா, குரு அனுமதி கண்டிப்பாக வாங்கணும். இந்த சாதனை செய்கிற மக்கள் வந்து குரு அனுமதி இல்லாமல் இந்த உபாசனை வந்து செய்யாதீங்க. சரியா? அவ்வளோகாண்டி இங்கே ஏதோ சும்மா டைம் பாஸ்க்கு இந்த வீடியோ வச்சுருக்கிறேன், இந்த மந்திரத்தை சொல்லியிருக்கிறேன் அப்படின்ட்டு நினைக்காதீங்க. சரியா? நாங்கள் சொன்ன இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நாங்கள் சொன்ன சிம்டம்ஸ் வரலன்னா அதுக்கப்புறம் நீ காமெண்ட் பண்ணு, இல்லைன்னா நீ ஃபோன் பண்ணு. சரியா? சர்வே ஜனா சுகினோ பவந்து.